காந்தி ஜெயந்தி அன்னைக்கு காந்தியுடைய சிலைக்கு மாலை போட போயிருந்த திருமாவளவன் காந்தி சிலைக்கு மாலை போடாமல் அதற்கு பிறகு இருக்கிற காமராஜருடைய சிலைக்கு மாலையை போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டார். இதை பாஜகவில் இருக்கிற தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் விமர்சனம் செஞ்சு பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருந்தாங்க. அவங்க என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னா, மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிற தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு கொள்கையை உறுதியாக வச்சுட்டு இருந்த காந்தியடிகளுடைய சிலைக்கு மாலை போடாமல் போயிட்டார். அப்போ தன்னுடைய கொள்கையில் அவர் உறுதியாக இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியை தொல் திருமாவளவன்கிட்ட அவங்க முன் வச்சுருந்தாங்க. இதுக்கு தொல் திருமாவளவன் அவர்கள் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டிலேயே, இன்றைக்கி நடைபெற்ற அந்த மகளிர் மாநாட்டிலேயே இதற்கான பதிலடியையும் அவர் கொடுத்துருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நான் இன்றைக்கி காலையில் காந்தியடிகளுடைய சிலைக்கு தான் மாலை போட நான் போனேன். ஆனால் காவல்துறையினர் வந்து என்னை தடுத்து நிறுத்திட்டாங்க. சார், நீங்கள் இப்போ மாலை போடாதீங்க, முதல்ல ஆளுநர் வந்து மாலை போடணும், கவர்னர் மாலை போட்டுட்டு போனதுக்கு பிறகு தான் மற்றவங்களுக்கு நாங்கள் அனுமதி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க காவல்துறையினர். திருமாவளவன் அவர்களும் அப்போ இப்போ நான் மாலை போட முடியாதா, காந்தியடிகளுடைய சிலைக்கு நான் மாலை போட முடியாதான்னு சொன்னோன்னா, இல்லை சார் இப்போ போட முடியாது, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், ஒரு 10:30 மணிக்கு ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து மாலை போட்டுட்டு போனதுக்கப்புறம் நீங்கள் போடுங்கன்னு சொன்ன உடனே இவருக்கு அந்த மது ஒழிப்பு மாநாடு நடக்கிற விழுப்புரம் பகுதிக்கு அவர் வரணும் அப்படின்னா கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு 4 மணி நேரம் பொதுவாக சென்னையிலேருந்து ட்ராவல் பண்ணி போனால் 4 மணி நேரம் ஆகும் அந்த இடத்துக்கு போய் சேர. ஆனால் இவர் எல்லா டோல்கேட்லேயும் தன்னுடைய கட்சி தொண்டர்கள் அங்கே நிற்பாங்க, நிர்வாகிகள் நிற்பாங்க. எல்லா டோல்கேட்லேயும் நின்று தொல் திருமாவளவன் அவர்களுக்கு வரவேற்பு கொடுப்பாங்க. அப்போ எல்லாருமே 4 மணி நேரத்தில் கடந்து போயிடலாம் அப்படின்னா என்னால் விழுப்புரம் தாண்டி நான் போகணும் அப்படின்னும் போது நான் 6 மணி நேரம் எனக்கு ட்ராவல் டைமிங் ஆகிடும். அதனால் நான் 10:30 மணி வரைக்கும் நான் அங்கே வெயிட் பண்ணேன்னா மாநாட்டுக்கு என்னால் சரியான டைமுக்கு நான் வந்து சேர முடியாது. அதனால தான் நான் காந்தியடிகளுக்கு போட வேண்டிய மாலை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் காமராஜரோட சிலைக்கு நான் மாலை போட்டுட்டு மீதி மாலையெல்லாம் நான் அங்கேயே வச்சுட்டு நான் போயிட்டேன். இதில் வேறு எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். அதோடு சொல்லிவிட்டு இன்னொரு விஷயத்தையும் அவர் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அதாவது என்னென்னா, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நான் குடிப்பேனா அப்படிங்கிறத அவங்க ஒரு சந்தேகத்தோடு அவங்க கேட்குறாங்க. தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் குடிப்பாங்க, குடிப்பழக்கம் இருக்குது போல், அதனால தான் அவருடைய கொள்கையில் அவர் உறுதியாக இல்லை அப்படிங்கிறத மாதிரி அவங்க பேச்சு அவங்க இருந்தது. அவங்களுக்கு நான் ஒன்று சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை அவர் சொல்லியிருந்தார் அந்த மாநாட்டில். என்ன அப்படி சொல்லியிருந்தார் அப்படின்னா, அவர் வந்து இளநிலை விஞ்ஞானியாக வேலை செஞ்சுருக்காரு. தொல் திருமாவளவன் அவர்கள் தடய அறிவியல் துறையில் வேலை செஞ்சுருக்காராம். அப்படி வேலை செய்யும்போது ஒவ்வொரு முறையும் டிபார்ட்மெண்ட் மாற்றி மாற்றி அவங்கள, ஏன்னா இவர் அறிவியல் உதவியாளராக இருந்ததுனால டிபார்ட்மெண்ட்டு ஒவ்வொரு துறைக்கும் மாற்றி மாற்றி போடுவாங்களாம். அப்படி போடும்போது மது விலக்கு துறையில் அவர் சிறிது காலம் பணியாற்றி இருந்திருக்காரு. அதில் என்ன செய்வாங்கன்னா, இந்த மது விலக்கு துறையில் பீருக்கு இவ்வளவு, பிராந்திக்கு இவ்வளவு ஆல்கஹால் அப்படின்னு சொல்லி ஆல்கஹாலுடைய தரத்தை வந்து பரிசோதிப்பாங்களாம். அப்போது தரத்தை பரிசோதிக்கும் போது அந்த அறிவியல் துறையில் பயன்படுத்தக்கூடிய பெப்பட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஊதுகுழல் மாதிரி இருக்கும். அதில் உறிஞ்சி தான் அதில் அந்த மதுவையோ அவங்க என்ன டெஸ்ட்டு பண்ண போகிறாங்களோ அதை வந்து அவங்க அதில் அந்த சோதனையை பரிசோதனையை செய்யணும். அப்படி அந்த வேலையை தான் நான் மதுபானத்தை தரம் பரிசோதனை செய்து இந்த பீரில் 4லேருந்து 5% ஆல்கஹால் இருக்கணும். அப்படி அதிகமாக இருந்துச்சுன்னா அதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களாம். அதே மாதிரி பிராந்தியில் 35லேருந்து 40% ஆல்கஹால் இருக்கணும். அது வந்து ரொம்ப அடர்ந்த ஆல்கஹால், ஏன்னா அதை வந்து அதை அப்படியே குடிக்க முடியாது, தண்ணியோ சோடாவோ கலந்து தான் அந்த பிராந்தியை குடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதை நான் பரிசோதனை பண்ணி நான் கொடுத்ததுக்கு, நான் சைன் போட்டு கொடுத்ததுக்கு பிறகு தான் இதை வந்து அவங்க லேபிள் ஒட்டி மார்க்கெட்டுக்கு அது வரும், சந்தைக்கே அது வரும். அந்த டிபார்ட்மெண்ட்டில் நான் வேலை பார்த்துருக்குறேன். அதனால் ஒரு நாள் கூட தப்பி தவறி நான் பெப்பட்டில் அந்த மதுபானத்தை உறிஞ்சும் போது ஒரு துளி கூட என்னோடய நாவில் அந்த மதுபானம் பட்டது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தப்பி தவறி கூட நான் மதுபானத்தை நான் தொட்டது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து தமிழிசை அவர்கள் புரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னார் அந்த மாநாட்டில். அதோடு மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். அயல் நாட்டுக்கு நான் வந்து நிறைய முறை பயணம் செஞ்சு போயிருக்கேன். கிட்டத்தட்ட பிஸ்னஸ் கிளாஸில் போகும்போது 12 மணி நேரம், 15 மணி நேரம், 24 மணி நேரம், அமெரிக்காலாம் போகும்போது 24 மணி நேரம் ஃப்ளைட்லேயே நான் பயணம் செஞ்சு போயிருக்கேன். அப்போ பிஸ்னஸ் கிளாஸில் போகக்கூடியவங்களுக்கு முதல்ல போன உடனே தண்ணி வேணுமான்னு யாரும் கேட்க மாட்டாங்க. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, ஒயின் குடிக்கிறீங்களா, இல்லை இந்த ஆல்கஹால் இருக்கிற இந்த மதுபானத்தை நீங்கள் எடுத்துக்கிறீங்களா, எது வேணும் தான் கேட்பாங்க. நான் எத்தனையோ முறை பிரயாணம் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு முறை கூட நான் வந்து மதுபானத்தை குடித்தது கிடையாது அப்படின்னு தலைவர் தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காங்க. இதை ஏன் சொல்கிறாங்கன்னா, ஏன்னா இவங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இவர் காந்தி சிலைக்கு மாலை போடாமல் திருமாவளவன் கடந்து போயிட்டாரே அப்படின்னா காந்தியுடைய கொள்கைக்கு அவர் வந்து நேர்மாறாக இருக்கிறாரா?
அப்படின்னு. ஆனால் இவருடைய தரப்பு என்ன சொன்னார்னா, நான் மாலை போட தான் போனேன், காவல்துறையினர் ஆளுநர் RN Ravi வரணும், அவர் ஆளுநர் வந்ததுக்கு பிறகு அவர் மாலை போட்டுட்டு போனதுக்கப்புறம் தான் அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அனுமதி நாங்கள் கொடுக்க முடியும், அதனால் இப்போ நீங்கள் போட முடியாதுன்னு சொன்னதுனால இவர் மாநாடு நடக்கிற இடத்துக்கு வரணும். கிட்டத்தட்ட 6 மணி நேரம் ஆகுன்றதுனால அந்த இடத்துல அவர் வந்து 10:30 மணி வரைக்கும் அதுக்கு மேலே நான் நின்றுட்டு இருந்தேன்னா இங்கே மாநாடுக்கு சரியான நேரத்துக்கு வர முடியாதுங்கிறதுனால தான் நான் காந்தி சிலைக்கு மாலை போடாமல் வந்துட்டேன். அதனால் இதை வந்து எப்படியெல்லாம் திரித்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி மாநாட்டிலேயே தன்னுடைய தொண்டர்கள் முன்னால் அவர் வந்து ரொம்பவே இந்த விஷயத்த வருத்தத்தோடு தெரிவிச்சிட்டார்.